ஏ முருகா, போகலையா?
ஆ
ஏய், பிச்சுக்கிட்டு வரேன்.
என்ன கடை முடிஞ்சா இப்போ மோனிச்சாங்க.
அதுக்குள்ள முடிஞ்சிருச்சு.
கடை பார்த்துக்கிச்சானே அம்மா.
ஏ, அப்பாலே கிளம்பி அம்மாலாம் நீங்க
ஆ வாரண்டி போனிச்சாங்க.
கிளம்புறதுக்கு முன்னாடி கிளம்பி வந்துருச்சு. இங்கே ஒரு ஆட்டோ போறியா? இங்கே ஒரு ஆட்டோ போறியா பாரு. இங்கே ஒரு காலேஜ் அப்புறம் ஆட்டோ போட்டியா? என்ன சொல்லுவாரு?
ம்
என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் பாரு. உண்மையா அது? இல்லை இல்லை, இங்கே இல்லை, என்ன சொல்ல? இல்லைன்ட்டியா பாரு, இல்லைன்ட்டியா?
என்னது சந்தோஷம்ன்றே.
அதான் போயிருக்கிட்டியா? இல்ல. ஓகே.
அவர் சொல்றா, நான் சொல்றேன்.
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். என் கொழுந்தையாக தான் போனேன். என்னதுப்பா? ஓ இல்லை, என்ன இருக்குப்பா?
பாயாசம்.
நான் பெரிய நம்மளா இப்போ என்னப்பா அம்மா என்ன செய்யுது? அக்காட்ட நான் பேசிகிட்டே இருப்பேன். எங்கள் அக்கா பெரிய அக்காட்ட அண்ணலட்சுமிட்ட.
சரிதான், சந்தோஷம் சந்தோஷம் தானா? ஏண்டா அவர் அவர் அக்காட்ட பேசுறது வேணாம்னு சொல்ல போறான்.
ஏன்டா நீ தான் ஒன்றும் கண்டுக்கிற மாட்டேங்க எங்கள் அக்காவை. நாங்களாம் பார்க்கணும்ல.
நீங்க இருக்கும், நான் எதுக்கு பேசுனேன்?
அது என்ன உடன்பிறப்பு.
ஏன் நான் இல்லைன்னு சொல்லலையா? நீங்க தான் மாற்றி பேசுறீங்க, நான் இல்லைன்னு சொல்றியா? உங்க அக்கா தங்கச்சியோட பேசுங்க, வாழ்ந்துங்க.
அதுவும் போடுவேன் நானும் போடுவேன், அதுவும் போடுவேன் நானும் போடுவேன்.
செல்லு எடுக்கிற தம்பி
ரெண்டு பேரும் போடு, அதுவும் போடு, மாற்றி மாற்றி.
பொழுதுக்கே இது வேறதே உனக்கு.
உங்களுக்கு டிவியில் என்னைக்கு வரப்போகிறேம்மா? சாப்பிடுங்க. நீங்களும் என்ன இருக்கும், சீக்கிரம் வரணும்ல. எல்லாம் வேலையை பார்க்க சரியாக போகுது. வாங்கப்பா வாங்க உட்காருங்க. வெக்கப்படாத, திரும்பு. ஆ வெக்கம் ஓவரு. சோறு வாங்கிக்க, சோறு வாங்கிக்க.
நீ உனக்கு தான் சட்டிக்கு வச்சு நான் எடுத்து போடணும்னு இருக்கேன்.
நாம எடுத்து போட ஓகே.
இப்போ முன்னாடி மட்டும் வா, நான் எடுத்து போறேன் பாரு.